என்ன வேணும் உனக்கு? தண்ணி நிறைய குடிச்சு குடிச்சு அப்புறமா வாமிட் பண்றதுக்காயா? வா, நீ அம்மா கிட்ட வந்து படுத்துக்கிறியா? யோ வேணாயா, போதும்யா. இந்தா.
அர்ஜுன், அர்ஜுன் பாப்பா
ஓகே, ஆ காலி பண்ணிட்டியா? ஆ சரி வா வா, இங்க வா, படுத்துக்கோ அம்மா மேல.
படுத்தா
யோ எங்க போற? அம்மா மேல படுத்துக்க சொன்னா சைட்ல போய் படுக்கிறேன்.
முடியலப்பா அவனால் தூக்கி போட்டு முடியல.
வா. Two thousand twenty five what a start. அப்படி
ம், நாலு நாளுங்க. நாங்களும் இன்னைக்கு முடிஞ்சிடும் நாளைக்கு முடிஞ்சிரும். நாங்கள் வீடியோ எடுத்து எடுத்து எவ் எவ்வளவோ வேலை இருக்குது நமக்கு. அதுக்கு முன்னாடி குழந்த வேற ரொம்ப ஒரு மாதிரி உடச்சி விட்டுருச்சு நாலு நாள்.
நூற்றி மூணு டிகிரி ஃபீவர், நூற்றி மூணு புள்ளி ஏழு. என்ன டவல் பாத் கொடுத்தாலும் என்னதான் மருந்து கொடுத்தாலும் எது பண்ணாலும் சரியாக மாட்டேங்குது. எனக்கு டேப்லெட் போட்டால் சரியாச்சு, திரும்ப மத்தியானம் மத் காலையில் டேப்லெட் போட்டால் மத்தியானம் வரைக்கும் நல்லாயிருக்கு, ஈவினிங் திரும்ப வருது. திரும்ப ஈவினிங் டேப்லெட் போட்டால் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நல்லாயிருக்கு, அப்புறம் திரும்ப மிட் நைட்டில் வந்துடுது. ஒன் not two தான் எங்களுக்கு மேக்ஸிமம். எனக்கு ஆக்சுவலி அர்ஜுனுக்கு வந்து one nought three point five, one nought three point seven அந்த மாதிரி போயிட்டுருக்கு. டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனோம். மூணு நாளாக டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிட்டுருக்கோம். ஒரு பெரிய கூத்து என்னென்னா, ஆறு தடவை வந்து போயாச்சு.
ஆறு தடவை போயாச்சு.
ஒரு பெரிய கூத்து என்னென்னா, சாருக்கு வீட்டில் இருக்கிற வரைக்கும் one one nought three point seven six five ஃபோர்னு இருக்கும். கரெக்டாக வண்டி எடுத்துகிட்டு ஹாஸ்பிட்டல் ஏரியாவை நெருங்க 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 பாயிண்ட் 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 பாயிண்ட்டாக குறைச்சி ஹாஸ்பிட்டல் கிட்ட போகும்போது ninety seven point five, ninety eight. அப்புறம் எப்படி அங்கே போனால் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க? அங்கேயே வந்து போன உடனே, அதுவும் இல்லாமல் இங்கெல்லாம் ஒரு மாதிரி ஏன்ட்டு சொங்கி போயிருக்காரா,
இந்த இப்படி தான் இருப்பான் இங்கே.
இப்படி இருப்பான். இதுவே ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் பார்த்தோம்னா அங்கே போய் ஆட ஆரம்பிச்சிடுறான், டண்டு டங்கு டங்கு டங்குன்னு.
அதுவும் அந்த என்ட்ரன்ஸ்லேயே இந்த டாய்ஸ் ஷாப் வேறு இருக்குது.
டாய்ஸ் ஷாப் வேறு, அங்கே போகணும்னு சொல்லிட்டு ஒரே அடம் பிடிச்சி அங்கே போய் நல்லாயிடுறான். என்னடா இது ஹாஸ்பிட்டல் ஏதோ ஒரு மேஜிக் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒவ்வொரு வாட்டியும் கூட்டு போயிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு வாட்டி கிட்ட என்ன பண்ணிட்டோம்னா, மூணு வாட்டி ஹாஸ்பிட்டல் கூட்டு போனோம். மீதி மூணு வாட்டி என்னன்னா ஹாஸ்பிட்டல் ஏரியா வரைக்கும் போயிட்டு ஏ டு பியில் போயிட்டு டின்னர் சாப்பிட்டு டெம்பரேச்சர் செக் பண்ணிட்டு ஓகே குறைஞ்சிருச்சு,
டெம்பரேச்சர் செக் பண்ணுவோம் முதல்ல. நாங்களே டெம்பரேச்சர் கையில் இது வச்சுருக்கோம்ல, அந்த
அந்த தெர்மாமீட்டர் வச்சு செக் பண்ணிட்டு போயிட்டு ஏ டு பியில் போயிட்டு காலையில் போனோம்னா பிரேக்ஃபாஸ்ட்டும் ஈவினிங் போனோம்னா டின்னரும் போய் சாப்பிட்டுட்டு வந்துட்டு இருந்தோம். இப்படி தான் நடந்துட்டு இருந்தது. இன்னைக்கு வந்து திரும்ப கூப்பிட்டு போனோம் டாக்டர்கிட்ட. நான் கூப்பிட்டு போனப்போ நான் இன்றைக்கும் எதுவும் பண்ண மாட்டேன், முதல்ல அவனுக்கு வந்து இது கொடுங்க. அப்புறம் கேட்டாங்க டெம்பரேச்சர் எப்படி ஹைக் ஆகுதுன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நைட்டு வந்து ஒரு மூணு வாட்டி பார்த்தேன். ஒன் ஹவருக்கு ஒன்ஸ் பார்த்தேன். ஒன் ஹவருக்கு ஒன்ஸ்லாம் பார்க்கக்கூடாது, மூணு மணி நேரத்துக்கு மூணு மணி நேரம் இல்லை நாலு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி தான் பார்க்கணும்.
நாலு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் சொன்னாங்க.
ஒரு நாலு ஆறா நாலு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு வரைக்கும் தான் பார்க்கணும் டெம்பரேச்சர்.
ம்
அது வந்து எப்படி ஹைக் ஆகுதுன்னு பாருங்க, அப்புறமா பார்த்துக்கலாம். மண்டே வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. மண்டே வந்து மண்டேவும் ஃபீவர் இருந்துச்சுன்னா ஒரு பிளட் டெஸ்ட் எழுதி கொடுத்துருக்காங்க, அதை எடுத்துகிட்டே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு
சரின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு வந்தாச்சு. இன்னொன்று வந்து என்ன, ஊசி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன் மக்களே. இது வந்து எனக்கு இத்தனை வருஷமாக தெரியாது, இது உங்களுக்கும்
நிறைய தாய்மார்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம்.
ஆமாம் நிறைய அம்மாக்கள் வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தைங்களுக்கு ஜுரம் வந்து மொதல் நாள் ரெண்டாவது நாளே நம்ம வந்து ஒரு கிளினிக்கு கூப்பிட்டு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரும் சொல்லுவாங்க, அந்த அந்த டாக்டர் கிட்ட போய் பார்த்தோம்னா ஒரு நாள்ல நமக்கு வந்து நம்ம குழந்தைக்கு வந்து ஃபீவர் போயிடும். ஏப்பா உனக்கு ஃபீவரா இருக்கா, அந்த டாக்டர் கிட்ட போய் ஒரு ஊசியை போட்டு வா, இப்படிங்கிறதுக்குள்ள சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம சொல்லுவோம். ஆனா அதுக்கு என்ன காரணம் சொல்லுவோம்னா, டாக்டர் ரொம்ப கைராசிக்காரங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் இத்தனை வருஷமா நான் அதுதான் எனக்கு நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஆனா இன்னைக்கு வந்து எனக்கு வந்து அர்ஜுனோட டாக்டர் வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க, மேம் எதனா ஒரு ஊசியாச்சும் போடுங்க மேம், அவனுக்கு சரியாகணும். ஊசியெல்லாம் போடவே மாட்டேன் அப்படின்னோன்னா, ஏன் மேம் அப்படின்னா, ஊசி வந்து ஒன்றும் கியூர் பண்ணாது, அப்படி கியூர் பண்ணும் உங்களுக்கு வந்து ஒரு ஊசிலேயே வந்து குணமாயிடும்னா ஸ்டெராய்டு தான் போடணும், நான் வேணா போடவா அப்படின்னாங்க. ஸ்டெராய்டா? ஆமாம், ஒரு நாளில் உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஊசி போடுங்க ஜுரம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் அது ஸ்டெராய்டு தான், அது வந்து நல்ல இதில் வந்து ஒரு நாள்லலாம் குணமாகாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னோன்னு தான் எனக்கு வந்து ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்கா. இல்லை என்னன்னா ஒன்னாம் தேதி அன்னைக்கு பிரபாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஐவி ஏத்து ஐவி ஏற்றணும். ஏற்றிட்டு சாருக்கு அதுக்கப்புறமா ஃபீவரே இல்லை, அப்படியே டோட்டலாக குறைஞ்சிருச்சு. ஆனால் ஃபீவர் இல்லை, எனக்கு ஃபீவர் இருக்கும்போது என்ன மாதிரியான சிம்டம்ஸ்லாம் உள்ளே இருக்கோ அதெல்லாம் பிரபாக்கு இருக்குது, ஆனால் ஃபீவர் மட்டும் இல்லை. நான் சரி இவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், அன்னையிலேருந்து என்னை கூப்பிட்டு இருக்கான் ஹாஸ்பிட்டலுக்கு வா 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 வான்ட்டு. நான் வந்து இல்லை வேணாம், நான் மாத்திரையிலே போட்டுக்கிறேன் மாத்திரையே போட்டுக்கிறேன் சரியாயிடு சரியாயிடுன்றதான் சரியாகலை. சரிப்பா இன்னைக்கு ஈவினிங் போயிடலாம்னு சொல்லிட்டு தான் நான் பேசிட்டே காலையில நான் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறேன். டாக்டர் ஸ்டெராய்டு ஸ்டெராய்டுன்னு அடா பாவிடே என்ன பண்ணிருக்க பாத்தியா நீ அப்படின்னா. ஆனால் இருந்தாலும் பெரியவங்களுக்கு it's okay, நம்மளால முடியல.
ஸ்டெராய்டோ ஆல்கஹாலோ எனக்கு காய்ச்சல் போகணும் அவ்வளோதான்.
ஆ ஆ பேபிஸுக்கு வந்து
அந்த சளிக்கிட்ட இருந்து தான் விடுதலை கிடைக்க மாட்டேங்குது மக்களே. நானும் தொண்டை சரியாயிரும், கொஞ்சம் த்ரோட் சரியாயிருச்சு அப்படின்னா நம்ம டெவில்ஸ் கிச்சனில் வந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தா நம்மளோட என்னோடய வாய்ஸ்லேயே உங்களுக்கு எப்படி நான் அதுவும் இங்கே பாருங்கள், என்னை பாருங்கள், நான் எப்படி படுத்திருக்கேன் பாருங்கள். என்ன ஆரம்பமே இப்படி இருக்குது. நான் வந்து இப்படி படுத்திருக்கிறதுக்கு மெயினான ரீசன் ஒன்று இருக்குது. அது என்னென்னா பின்னாடி டிஸ்க்கு இது நான் பேசாம மட்டும் எப்பட்றா எங்கிட்ட இருந்தா எவனாச்சும் வரீங்க மக்களே. நான் இப்படி பட்ஜெட் பத்மநாபன் படத்தில் வர வடிவேலு சார் மாதிரி படுத்து கிடக்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி நமக்கு அதான் எனக்கு வந்து fever plus cold plus vomit sensation plus வயிற்று வலி, இதோட இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நான் வந்து ட்ரிப்ஸ் போட்டு அங்கேருந்து வந்தோடனையும் எனக்கு ஃபீவர் அப்படியே ஒட்டு மொத்தமாக குறைஞ்சிருச்சு, ஜீரோ தான் வச்சுக்கோங்களேன்.
வயித்தால
கோல்டு வந்து அப்படியே தான் இருக்குது. அது பரவாயில்ல, கோல்டு கூட நம்ம வச்சு எதனா சாப்பிட்டு ஓட்டிடலாம்டா பேய் ஓட்டுற மாதிரின்னு சொல்லிட்டு தைரியமாக இருந்தேன். பின்னாடியே நம்ம ஒன்று விட்ட பங்காளி டிஸ்க் பல்ஜி என்ன பண்ணாப்புல எட்டி பார்த்துட்டாப்புல, அண்ணே என்னண்ணே என்னடா மாப்பிள்ள எப்படி இருக்க, நியூ இயர் ஆம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி அடிச்சிட்டான்.
எட்டி பார்த்துட்டாப்ல.
சரியான வலிங்க. காலு அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்துச்சு பார்த்தீங்களா, ஒரு மாதிரி நம்னஸ் ஆகுறது, திடீர்னு வலிக்கிறது, காரில் உட்காந்துட்டு போயிட்டு இருக்கும்போதே வந்துட்டு ஒரு மாதிரி விண்ணு விண்ணுன்னு வலி திரிக்கிறது, அந்த மாதிரிலாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ரைட்ரா சூப்பர்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு மறுபடியும் நம்ம சஞ்சீவனத்துக்கு தான் போய் இப்போ செஷன் எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்கு வந்து ஒரு வாரம் செஷன் எடுக்க சொல்லியிருக்கிறாங்க. ஒரு வாரம்னா நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்த்தவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இது மூணாவது நாள் எனக்கு இன்னைக்கு இல்லையா? இன்னும் நாலு நாள் இருக்குது.
ம்.
எட்டாம் தேதி வரைக்கும் ட்ரீட்மெண்ட் போகும் டிஸ்க் பல்ஜிக்கு. இதுக்கு நடுவுலையே நான் விட மாட்டேன், படுத்துக்கிட்டே டெவில்ஸ் கிச்சனில் கதை போடுவேன் நான்.
ஸோ மக்களே, நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு இருந்தேன். இடையில வந்து இந்த டிஸ்க் பல்ஜிக்காரன் வந்து இன்டரப்ட் பண்ணிட்டான்.
ஏய், நான் மட்டும் என்ன விளையாட்டு செய்திகளை சொல்லிக்கிட்டு இருந்தேன்? நானும் முக்கியமான செய்தி தான்ப்பா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ஆமா, இப்போ வந்து பேபிஸ்க்கு வந்து ஒரு ஒரு கிளினிக் கூப்பிட்டு போறீங்க. பேபிஸ்க்கு யூஸ்வலாக வந்து ஃபீவர் வந்துச்சுன்னா டாக்டர்ஸ் வந்து மூணு நாள் வெயிட் பண்ணணுமா? சாரி, டாக்டர்ஸ்ன்ற பாருங்க, பேரண்ட்ஸ் மூணு நாள் வெயிட் பண்ணணும். மூணு நாள் வெயிட் பண்ணணும். டாக்டர் வந்து பேராசிட்டமால் சிரப்பு அது இதுன்னு எழுதி கொடுப்பாங்க. அது ஆனால் ஒரு சில எக்ஸப்ஷனல் கேஸில் வந்து அவங்க வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறது, இன்ஜெக்ஷன் போடுறது இப்படிலாம் வந்து ரொம்ப ரொம்ப சிவியரான விஷயங்கள்ல பண்ணுவாங்க. ஆனால் எடுத்த உடனே வந்து ஊசியை போட்டு ஜுரத்தை வந்து பண்ணாங்கன்னா அது வந்து ஸ்டெராய்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி வந்து எங்கேயும் போட்டு குழந்தைங்களோட உடம்ப வந்து கெடுத்துறாதீங்க. நானே அந்த வேலையை தான் பார்க்க தெரிஞ்சேன். நேரம் அவங்கக்கிட்ட வந்து கேட்டு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு என் பொ பிள்ளைக்கு எதனா ஊசி, இதில் வேற நான் என்ன தெரியுமா பேசிகிட்டு இருந்தேன், அங்கே போனால் ஊசியே போட மாட்டேன்றாங்க, நீ போன ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிட்டு இவனுக்கு ஒரு ஊசியை போட்டுருவோப்பான்னு சொல்லிட்டுலாம் நான் பேசிகிட்டு இருந்தேன்.
ஆமா.
நான் பிரபா தான் வேணாம் வேணாம் அவனுக்கு பார்க்குற இடத்துலயே பார்ப்போம், எங்கேயும் கூட்டு போக வேணாம்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட கேட்டதுக்கப்புறம் தான் ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்குது. It's okay, we'll wait wait for another two days.
ம்
அவன் மண்டே வந்து கூட்டு போய் மண்டேக்குள்ளே கடவுளேன்ட்டு அவனுக்கு சரியாயிடும். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அவனுக்கு வந்து ஃபீவர்லாம் சரியாயிடணும் கடவுளேன்னு வேண்டிகிட்டு இருக்கேன்.
ம்
சரியாயிடுவான்னு நினைக்கிறேன். அண்ட் இப்போ இன்னைக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இவ்வளோ பேசுகிறேன்ல, இப்போ நானும் போய்ட்டு அதே இன்ஜெக்ஷன் தான் எடுக்க போகிறேன். ஏன்னா என்னால் முடியல.
ம் முடியல அவளால். இப்போ பேசுகிறாளே ஒழிய, இப்போ நான் கட் அப்படின்னு சொன்னேன்னா பாருங்க, கட் அங்கே பாருங்க கண்ணு சொல்றது பார்த்தீங்களா?
ஏன்னா இந்த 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 பெரிய குழந்தையும் நான் பார்க்கணும், இந்த சின்ன குழந்தையும் நான் பார்க்கணும், இந்த ரெண்டு குழந்தைங்களும் நான் பார்க்கணும்.
ம் ம்
இன்னொன்று இவனை வந்து தூக்கிட்டு நான் இங்கேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், இல்லை தூக்கிட்டு இவனுக்கு நான் சாப்பாடு ஊட்டணும்னாலும் நான் தான் தூக்கணும். அவனால் இவனை தூக்கக்கூடாது, தூக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நான் கொஞ்சம் தெம்பாக இருந்தால் தான் வேலைக்கு ஆகும். நான் ஒருத்தி படுத்தேன்னா காலி அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். இது அவன் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே ஒருத்தர் சொல்லி என்னை ஹாஸ்பிட்டலுக்கு வாவான்னு கூப்பிட்டா நான் தான் போகல.
நான் தான் சொன்னேனே, அப்பவே சொன்னேன்.
ஆனால் இப்போதான் தெரியுது விடுது மக்களே. இது மாத்திரை போட்டோன்னே ரிஸ்க் ஆயிடுறேன், ஒரு ஒன் ஹவர் தூங்கி சொன்னேன். அப்புறம் பார்த்தா திரும்பவும் பழைய நிலைமைக்கே வந்துடுது. ஐயோ முடியலேன்னு சொல்லிட்டு இன்னைக்கெல்லாம் அர்ஜுனுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு இங்கே தான் பாருங்களேன் பிளே மேட்ல படுத்து தூங்கிட்டு இருக்கோம்.
ம் ம்
காலையில ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்து இங்கே லேண்ட் ஆனோம். இன்னும் நாங்கள் டேக் ஆஃப் ஆகலை இங்கேருந்து.
ம்
இன்னும் நான் வந்து ரெஸ்ட் ரூமுக்கு மட்டும்தான் எந்திரிச்சு போயிட்டு வந்திருக்கேன்.
ம்
மற்றபடி இங்கே தான் நான் டேக் ஆஃப் ஆகவே இல்லை.
ம்
சாப்பாடும் இங்கே தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அப்படியே போயிட்டு இருக்கு.
ஆ ஏங்க, முக்கியமாக உங்களுக்கெல்லாம் நாங்கள் சொல்லிக்கிறது என்னென்னா, இந்த வருஷா வருஷம் ஒரு வைரஸை கிளப்பி விடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஏதோ ஒரு வைரஸ் ஃப்ளூ ஃப்ளூ தான் வந்து இந்த மாதிரி பரவிக்கிட்டு இருக்கு.
ம்
எனக்குன்னு கிடையாது, அதாவது நம்ம ஃபேமிலிக்குன்னு கிடையாது, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸில் நம்ம ஏபி ஃபேமிலி நிறையா பேருக்குமே வந்து இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் எனக்கு என்னை வந்து நல்லா விசாரித்தது, அப்புறம் வீட்டை பற்றிலாம் கேட்குறீங்க, அப்புறம் அவங்களும் சொல்கிறாங்க இந்த மாதிரி எங்கள் குழந்தைங்களுக்கும் முடியலைன்னு. அதே மாதிரி நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனப்பையும் நிறையா குழந்தைங்க இதே மாதிரி தான் வராங்க, நிறைய பேருக்கு இப்படி தான் இருக்கும் ரெண்டு மாதத்துக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஐயோ இன்னைக்கெல்லாம் அவ்வளோ குழந்தைங்க.
ஆ இன்னைக்கு ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுங்க நேற்றை விட. ஸோ நாங்கள் ரெகுலர் கஸ்டமருங்கிறனால எங்களுக்கு ஒரு பயம், என்னடா அது நம்ம வந்த நேரமாக இவ்வளோ நேரம் இவ்வளோ பேர் வராங்க.
மக்களே, ஒருத்தங்க நம்ம இதுல வந்து போன வீடியோல வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன் நியூ இயர் எதுவும் அழுகாச்சி வீடியோவா போட்டுட்டு இருக்கீங்கன்ட்டு. நாங்க ஆசைப்படலைங்க, நாங்க சந்தோஷமா ஒரு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சோங்க.
ஆமாம்.
எவன் கண்ணுல பட்டுச்சுன்னு தெரியல.
ஆ அந்த வீடியோ பாதியிலே நிற்கிது. அந்த வீடியோ பாருங்க, அடுத்து வரும்.
அடுத்து வர அந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணிட்டு போ
அது வருமா இல்லை கடையை மூடுமான்னு சொல்லி பார்ப்போம்.
ஜாலியா நியூ இயர் ஆரம்பிக்கிறோம். நியூ இயர் அன்னைக்கு நான் ஒரு பிராங்க் வேற இவனை பண்ணணும்னு பிளான் பண்ணி வச்சிருந்தேன்.
ம்
அது கண்டி ஆமா
அப்படியா? அதே ஆண்டவனா பார்த்து எனக்கு டிஸ்க் பல்ஜ் எட்டி பார்த்துட்டாப்புல.
இவனுக்கு இவனுக்கு ஒரு பிராங்க் பிளான் பண்ணியிருந்தேன்.
ஹாய்.
ஒன்னாம் தேதி வந்து அந்த நாங்கள் எடுக்க ஆரம்பிச்சோம்ல, ஒரு ஜாலியாக எடுக்க ஆரம்பிச்சோம்னு சொன்னால ஒரு வீடியோ சூப்பராக இருக்கும். அந்த வீடியோ வந்து ஒன்னாம் தேதி போடணும், ரெண்டாம் தேதி வந்து ஒரு பிராங்க்குன்னு சொல்லிட்டு டைம் டேபிள்லாம் போட்டு வச்சு இந்த வருஷத்தை தட்டப்பட்டெல்லாம் ஆரம்பிக்கிறோம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம்.
ம்
ஆனால் எவன் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல, படுக்க போட்டுருச்சு.
ம்
முப்பத் முப்பதாம் தேதி வெளியே போனோம் மக்களே, முப்பதாம் தேதி வெளியே போனோம்.
ம் முப்பத்தொன்னாம் தேதி ஜாலியாக இருக்க வேண்டியதெல்லாம் முப்பதாம் தேதி ஜாலியாக இருந்தால் அப்படித்தான் போல.
ஜாலியாக இருந்துட்டு அன்னைக்கு நைட்டு, அதான் அடுத்த நாள் காலையில் ஆரம்பிச்சுட்டு எங்களுக்கு நல்ல வலுவானதாக ஏதோ ஒன்று வந்து உட்காந்துருக்கீங்க மேலே, என்னன்னு தான் தெரியல.
ம் தொண்டை கவ்வுது.
அது அதனால தான் நாங்கள் வந்து சரி ஓகே எந்த வீடியோவுமே வருஷம் தொடங்கி வீடியோவே போடாமல் இருக்கிறதுக்கு எல்லாருமே இதை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் ஃபோன் பண்ணி பேசின ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ஃபீவர் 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 ஃபீவர்னாங்களா.
ம்
ஓ அப்போ வந்து இது ஃபீவர் சீசன் போல, ஓகே அப்போ இந்த வீடியோ போடுறதுனால யாருக்கும் எதுவும் அஃபெக்ட்லாம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ம்
நியூ இயர் நியூ இயர் தொடங்கி சேனலை வந்து வெறிச்சோடி வச்சிருக்க கூடாதுன்ற ஒரே காரணத்தினால இந்த ஹெல்த் அப்டேட்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு.
ம்
சீக்கிரமா நாங்கள் கியூர் ஆயிட்டு நல்ல வீடியோஸ்லாம் போடுறோம். அண்ட் இப்போ நம்ம அண்ட் இப்போ நம்ம எங்க போக போறோம் அப்படின்னா
நீங்களும் சேஃபாக இருங்க. எங்கே போக போகிறோம்? Hospital.